வணக்கம் டோர, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் தல. என்ன தல ஏரியா
என்னடா அழகு, நல்லா இருக்கியா மாப்பிள்ள?
பாஸ் வணக்கம் பாஸ். எங்க ரொம்ப ஏரியாவிலே ஆளே காணா.
அப்பா யாருப்பா அவர் லூசு மாதிரி பேசியிருக்காரு?
ஆறு மாசமா உள்ள இருந்து இப்போ தான் வந்திருக்கேன்.
அதெல்லாம் பேசக்கூடாது,
என்ன ஆறு மா
அப்பா என்னப்பா அவர் தனியாகவே பேசிக்கிருக்காரு?
இப்படி பேசக்கூடாதுங்கிற அவர் பெரிய ஆள்.
நல்லா இருக்கியா?
அது அவர் பெரிய ஆளாக இருந்தால் இருந்துட்டு போறாரு.
ஏ
என்னப்பா அவர் லூசு மாதிரியே பேசிக்கிருக்காரு அவர்.
அட கழுத, இப்படி பேசக்கூடாது.
ஏய் டோர, யார் இந்த குட்டி?
ஆ வணக்கம் தல. என்னங்க நம்ம வீட்டு பிள்ளை தாங்க.
பொம்பளையா?
ஆமாம்.
பொம்பளையா?
ஆ என்னது அது செய்யலை, என் பிள்ளை தான்.
ஏ அதுதான் கேட்குறேன், பொம்பளையான்னு.
ஆ அதான்
அதை செய்யறதே இல்லை, செய்ய சொல்றதோடு
நல்லா
என் பிள்ளை.
செய்ய சொல்றதோடு சரி.
குட்டி நல்லா இருக்கு.
ஆ
ம்
ஹலோ தலை, சிகரெட்டை பற்ற வைங்க.
ஏ
இந்த தீவிர
ஆஹா, அந்த வேலை ஆகாது.
ஏங்க
பற்ற வச்சோம்னா ரெண்டு நிமிஷத்தில் தீர்ந்துவோம்.
அப்புறம்
ஆறு மாசமா வச்சிருக்கேன் இந்த சீரட்டை.
ஆறு மாசமா
ஞாபகத்துக்கு வாயில வச்சுக்கிறதோட சரி.
அப்பா இவர் ரவுடியா?
ஏய்
ஏரியாவில் பெரிய ஆளுமா,
இந்த ஏமா
பெரிய ஆளுனா?
ஓட்டுன்னு வச்சுக்க, பொட்டி தெரிச்சு போவேன்.
சொன்னா கேளு அவர்கிட்ட.
அவர் எவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஆ எப்பா அவர் பெரிய அண்ணா யாருப்பா அவரு?
அம்மா யாரா
சண்டீர் மயன் சண்டீர்.
பார்க்க சோட்டா பீம் மாதிரி இருக்காரு அவரு.
இந்தாரு, நீங்கள் இருங்க தலை, நான் சொல்கிறேன்.
பையன் அங்கிட்ட அடிச்சு புரியும் பட்டுன்னு பையன்.
இஞ்சாருமா, இந்த ஏரியாவில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்க, அவர் இல்லாமல் நடக்காது.
ஆமா என்னங்கப்பா? ஆ
அந்த அந்த வீட்டில் அவர் தான் மாப்பிள்ளை அப்படிலாம் தள்ளப்படாது.
அவர் தான் மாப்பிள்ளை. ஆ ஆ ஆ
அவர் தான் அந்த வீட்டில் மாப்பிள்ளை. ஒரு பொதுக்கூட்டம் நடக்கட்டும்,
ஒய்யால
ஆ
எங்கால் தான் தலைவர் அங்கே.
சொல்லு சொல்லு
ஆ இவரா?
ஆ யாராக இருந்தாலும் இவர் இல்லாமல் எந்த நிகழ்ச்சியும் நடக்காது. நல்லது கெட்ட ஏரியா
சொல்லு சொல்லு.
எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஆள் தான் காரணம்.
ஆட ஒரு கேத ரொம்ப இந்த அப்படிலாம் பண்ணக்கூடாது.
சும்மா அடிச்சு புரியாங்கிறான்.
பெரிய ஆளுங்கிறேன், அப்புறம் நெஞ்சில் வைக்கிறேன்.
அந்த ஆள் சும்மா சும்மா ஏ ஏன்னு கத்திக்கிட்டு இருக்காப்ல.
அட நீ வாமா இங்க கழுத, ஆள்
ஏய் கேரு
ஆ ஏ உன்னை பத்தி சொல்லியிருக்காங்க இரியா செவனேன்னு.
தெரியாம மோதிக்கிட்டு இஞ்சாரு சொல்கிறேன், அப்புறம் திருப்பி அங்கே இந்தாருமா
ஆ சரிப்பா சரிப்பா. ஆ
வர ஓம்பளையா?
ஒரு ஒரு கேத நான் சொல்கிறேன் தலை என்ன இல்லை அது செய்யலை.
ஏய் ஓம்பளை தானே,
ஆ ஆமாம் என் பிள்ளை தான்.
ஆ
சொல்லி வை.
வீட் ஏரியாவில் ஒரு கேதம்னு வச்சுக்க, அந்த வீட்டில் ஐயாவை தான்
ஆ
ம் ஏய்
புணமா வச்சு ஆ
ஐயா இல்லாமல் எடுக்க முடியாது, எந்த காரியமும் நடக்காது.
பாடி எடுக்கணும்னா என்ன கேட்காம தொட முடியாது.
ஏன் பாடியெல்லாம் தூக்கிட்டு போயிருவீங்களா நீங்க?
இந்தாருமா அவ்வளோ ஏம்மா பத்து ரூபா கீழே கிடந்தா எடுப்பே எடுக்க மாட்டியா?
நான் எடுப்பேன், காசு கிடந்துச்சுன்னா நான் எடுப்பேன்.
பத்தாயிரம் ரூபா ஒரு கட்டை கீழே இருந்தாலும் எங்கள் தலை எடுக்க மாட்டார்.
ஏன் அப்படி?
அதை சொல்லு.
ஆ அவருக்கு மூலம் என்னம்மா நீ சும்மா காசுக்கு ஆசைப்படாதவர்.
ஏய் ஏய் துரை,
அந்த ஆளுக்கு மூலமா?
வெளியெல்லாம் தெரியாது, தொங்கிட்டா கிடக்கு. ஏறு, நீ என்னை கௌரவப்படுத்துறியா கேவலப்படுத்துறியா?
இல்லை தலை, உங்களை நான் என்றைக்காவது உங்கள் கூட தான் நான் இருப்பேன்.
பொம்பளையா?
செய்யலை
ஏய் பொம்பளையானே
எனக்கு அப்பா அவர் தான்.
என் பிள்ளை தான்.
என்ன அப்பா உனக்கு பிரச்சனை?
இந்தாருமா
இல்லை கேட்குறேன்,
சொல்லி வை.
அப்படியெல்லாம் பேசப்படாது.
என்ன சொல்லி வைக்க?
ஏய்
ஏய்
ஏய் இங்காரு
நான் மோசமானவன்.
அடிச்சு மூஞ்சி மூலம் என்னப்பா இங்க இருங்கப்பா.
ராணி வேணாம், ஆள் தெரியாம மோதுற.
அந்த ஆளை பார்த்தாவே எனக்கு அடிக்கணும் போல தெரியுது.
ஐயோ ஆள் தெரியாம மோதுற,
ஏய் யார?
மூஞ்சி மோரெல்லாம் பேத்து புரியும் பேத்து. அந்த ஆளு சோத்த திங்கிறாப்புல சோத்த.
ஆள் தெரியும்
நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நாய் ஊழட்ட மாதிரி. ஏ ஏ என்ன
இந்தாருமா ஆள் தெரியாம மோதுற. இங்காரு அவர் யார் தெரியுமா?
அந்த ஆளு சோத்த திங்கிறா, சோத்த விட்டு வேற எதாவது
ஏய்
இங்காரு நான் சொல்றேன் கேளு.
திங்கிறாப்புல. நெருப்ப வச்சு கொளுத்து.
வேணாம்
ஏய் ஏய்
தலை வேட்டியை மடிச்சு கட்டுங்க தலை.
வேட்டியை நான் மடிச்சு கட்டினேன்னா டேய் வேட்டி எங்கடா?
எங்க தலை வேட்டி? ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கிடக்கும் போல.
அடங்கொய்யால. டேய் டேய் சிங்கத்தை தொட்டு விட்டாடா.
ஆமா ஆமா.
இன்னி பாடுறா வேடிக்கை.
ஏன் தலை சிங்கம் சிங்கங்கிறீங்களே, அம்மா காட்டுக்கு போனுச்சா சிங்கம் வீட்டுக்கு வந்துச்சா?
ஏய் ஆ எப்படி நான் யாருக்கு பிறந்தேன் கேட்குறியா? உனக்கு நல்ல மரியாதை இல்லை.
இந்த ஆள் தெரியாம கை வைக்கிற வேணாம் சொல்ற கேளு.
நீ பேச,
அந்த ஆளு அவ்வளவு பெரிய பெண்ண தெரிச்சு போந்துருச்சு.
மரியாதை இல்லை உனக்கு.
என்ன மரியாதை?
நீ மூடு. பிரச்சனை காரணமே நீதான். அவ பேசாம தான் இருந்தா.
நானா
அவரை பத்தி உனக்கு தெரியுமான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் சோறு திங்கிறானா பீ திங்கிறானான்னு கேட்டா. என் தலையை பத்தி தெரியுமான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் உட்காந்து வேட்டியை உருவி அடிச்சிருக்கா. இந்த வார், நீ எதுக்காக எனக்காக பேச வேணாம்.
கொதிக்குது
உன் மயிரை புடுங்குது, வேலையை பாரு.
கொதிக்கிற அளவுக்கு என்ன பண்ண என்ன பண்ண என்ன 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 என்னன்னு கேட்கிறேன்.
முதுகுல.
கொதிக்கிறது
ஹலோ,
ராணி முதுகுல கையை வைக்காத கோவம் சொல்லுன்னு வரும்.
ஏன் அந்த ஆளு என்ன பண்ணுவாரு?
ஐயோ வச்சுட்டியா
அந்த ஆளு என்ன பண்ணுவாருன்னு கேட்கிறேன்.
excuse me, ப்ளீஸ் ஸ்டாப்.
என்ன
Gap விட்டாடிங்க, வலிக்குது.
யா
சிங்கத்தை?
உன்னை நான் மன்னிச்சிட்டேன்.
என்ன ஒண்ணு நீ ஒண்ணும் மன்னிக்க வேணாம் போ.
அரசியல் அதெல்லாம் சகசம்ப்பா.
என்ன இம்புட்டு அடி வாங்குறதா?
ஏக்கா, நான் வாங்காத செருப்படியா, வாங்காத விளக்கமா தெரியா?
இதே வேலையா தான் தெரியுறியா? ஏய்
நல்லா இருக்கே பாட்டு, புதுசா வந்திருக்கு.
உன்னை மறுபடியும் சொல்றேன், மெதுவா பேசு.
என்ன மறுபடியும் என்ன சொல்லிட்டு இருக்க? என்ன மெதுவா பேச சொல்ற?
நீ அடிச்சு பழகணும்னு ஆசைப்படுற,
ஆ
ஆமாம்,
அடிக்கிறது அந்த மாதிரி பப்ளிக் பிளேஸில் வச்சு அடிக்காத.
ஏன்
தனியாக ரூம் போட்டு அடி.
எதுக்கே உனக்கு நான் ரூம் போட்டு அடிக்கணும்?
ரூம் போட்டு நீயும் அடிக்கலாம், நானும் அடிக்கலாம்.
அவ்வளோ தூரக்கெல்லாம் நீ ஒருத்து இல்லை போ.
ஏய் இருமா,
என்ன
அவ்வளோ செலவு பண்ணி அடிக்கிற அளவுக்கு வந்து
ராணி கை வைக்காத, ஆள் தெரியாம மோதுற.
உன்னை உச்சரிக்கிறேன்.
எச்சரிக்கிறேன்.
பிரச்சனை பெருசா போகுது, பெருசாயிரும்.
என்ன பிரச்சனை? என்ன பண்ணுவ? என்ன பெருசாயிரம்?
நான் சொல்ற கேளு, பெருசாயிரும்
அஞ்சு வருஷமா பிரச்சனை.
என்ன பெருசாயிரம்?
இனிமேல் பெருத்தா என்ன பெருக்காட்டி என்ன?
பிரச்சனை பெருசாயிரும்.
பிரச்சனை என்னன்னு சொல்லு. அந்த பிரச்சனையை நான் பெருசாக்குறதா சின்னதாக்குறா நான் சொல்றேன்.
தடிக்குது
ஆ ஆ.
என்னது அடிச்சது தடிக்குதா?
தடிக்குது, ஏய் வார்த்தை தடிக்குது.
பையன்
உன்னை உச்சரிக்கிறேன்.
எச்சரிக்கிறேன்.
பொம்பளை லட்சணமா நட.
நான் பொம்பளை லட்சணமா தான் நடந்திருக்கேன்.
நீ என்னை கை வச்ச மாதிரி நானும் உன்னை கை வைக்கிறது பெரிய விஷயம் இல்லை.
ஏய் என்ன என்னன்னு கேக்குறேன்.
இல்லை, பிரச்சனை இல்லை, வேண்டாம். நான் டீசென்ட் மேன். ஒரு ஆம்பளைய நெஞ்ச பிடிச்சி தள்ளி தட்டில வச்சுக்கிட்டு அப்படி ஏத்துறியே.
நான் கேட்குறேன், நீங்கள் ஆம்பளை தானே?
கேளு, நல்லா கேளு. ஆமா
இல்லை நான் கேட்குறேன், தெரியாமல் கேட்குறேன், நீங்கள் ஆம்பளை தானே?
ஆமாடா.
இல்லை நான் கேட்க கேட்குறேன், நீங்கள் ஆம்பளை தானே?
எத்தனை வட்டம்டா கேப்ப? ஒரு தரம் கேட்டா பத்தாதா?
ஓ சரி சரி. ஒரு ஆம்பளை ஒரு இல்லை இல்லை பெருமைப்படுத்துகிறேன்.
நீ கௌரவப்படுத்துறியா கேவலப்படுத்துறியா? நீ ம்
ஒரு ஆம்பளை நெஞ்சில் ஒரு பொம்பளை பிள்ளை வந்து கையை வச்சு தள்ளுது.
ம் ம்
நீங்கள் ஏரியா தலைவர், நீங்கள் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? பதிலுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்?
என்ன செய்யணும்?
நீங்களும் பதிலுக்கு நெஞ்சில் கையை வச்சு தள்ளி இருந்தா
நீ ஓசில புழு புள்ளின்னு பார்த்துருப்ப.
அப்போ காசு வாங்கிட்டு தான் ஓட்டுவீங்களோ? ஆ
ஏய், நானும் நெஞ்ச பிடிச்சி தள்ளிடுவேன்.
ஆ
எனக்கு ஆசை இருக்குது.
ஆனா குடும்பம் தடுக்குது.
வெட்டி பெற மனசு தடுக்குது.
I am decent rowdy. நீ தள்ளுற மாதிரி தள்ளுறது ரொம்ப நேரம் ஆயிராது.
ஏன்
ஆனா நாகரிகம் பெண்களை கண்களா மதிக்கிறவன்.
ஏன் நீ
உன்னைய மாதிரி என்ன ரவுடிச்சிருக்கேன்.
அப்புறம் என்ன மூஞ்ச பார்த்து பேசாம வேற எங்கேயோ பார்த்து பேசிக்கிருக்கியா? அப்பையிலேருந்து என்ன?
உன் வளத்துக்கு நான் குனிஞ்சு பார்க்கும்போது அது தெரியுது. அதுக்கு மேல
ஏய் அது தெரியுதுன்னா என்னையா தெரியுது?
உன் முகம் தெரியுது.
ரவுடி முகர கடை பாரு.
ஏய், கை வச்சுட்டு அவங்க ஆணவத்தில் பேசுறியா?
ஏய் நான் பேசத்தான் செய்வேன்.
நான் எது வேணாலும் எடுக்கலாம், நானே கற்பழிக்கலாம்.
என்ன பண்ணுவேன்? ஏய் என்ன நடக்கும்? யாரையா யாரை கற்பழிப்ப?
யா யாரையோ விடு. உன்னேன்னு சொன்னா <laughs> என்ன இருந்தாலும் நீ பொண்டாட்டி.
ஏய் யாருக்கா பொண்டாட்டி?
யாருக்கோ யாருக்கோ விடு பேச்ச.
யாருக்கா பொண்டாட்டி?
நான் புருஷன்.
யாருக்கா யாருக்கு புருஷன்
யாருக்கோ உனக்கு புருஷன் சொன்னா உனக்கு கல்யாணம் ஆகுமாகாதா?
ஆகும்?
ஆனா நீ அவனுக்கு என்ன வேணும்?
நான் பொண்டாட்டி அவருக்கு.
பொண்டாட்டி தானே.
ஆமா, உனக்கு கல்யாணம் ஆகும்.
எனக்கு கல்யாணம் ஆகுமா இல்லையா? அப்ப அவ யார் எனக்கு?
பொண்டாட்டி.
நான் யாரு?
புருஷன்.
நான் யாரு?
புருஷன்.
நீ யாரு?
பொண்டாட்டி.
அவ்வளவுதான்.
ஏய் யாருக்கு யாரையா புருஷன்?
யாருக்கோ பேச்ச விடு.
நாளைக்கே குழந்தை பிறக்கும்.
பிறக்கலாம்.
யாருக்கோ
ஆ
யாருக்கோ இல்லடா, எனக்கு தான் பிறக்கும்.
ஏய்
உனக்கு நீ எதில் வைப்ப?
எனக்கு யாருக்கோ உனக்குன்னு சொன்னா பிரச்சனை பெருசாக்காத. பெருசாயிருச்சு, நீ ரொம்ப சிரமப்படுவ.
அஞ்சு வருஷம் ஆகலையா, இப்போ பெருசாகிச்சான்.
விடு விடு விடு. நான் இந்த பிரச்சனை மன்னிச்சு விடுறேன் உன்னைய.
நீ ஒண்ணு என்னைய ஒன்றும் மன்னிக்க வேணாம் போ.
முதல்ல சபையில பொம்பளை மாதிரி அடக்க ஒடுக்கமா நட. ஆடுற லம்பாடிச்சிருக்கியாத.
ஐயோ ஐயோ,
ஏ என் ஏய் யாரை பார்த்து என்னைய மாதிரி அடக்க ஒடுக்கமான பிள்ளைய நீ பார்த்துருக்கவே முடியாது. ஏய் யாரை பார்த்து என்ன வருது கேட்குற?
பேய் வந்த மாதிரி பேய் குடிச்சவனாட்ட ஆடுற.
ஏய் என்ன நீ வச்சுக்கிட்டு இருக்க? அரி உரி வச்சுக்க, இல்லை அவுச்சு வச்சு திண்டு வந்திருக்கியா?
பேசாத.
மனுஷனா நீனு?
ஏறு ஏறு.
ஏ சுண்ணாம்பையா திங்கிற எரும மாடு மாதிரி இருக்கா? ரவுடி மோர கடையை பாரு, வாயெல்லாம் பிடிச்சி கிழிச்சு புரியும் கிழிச்சு. அப்பா நான் ஏதாவது தவறா பேசுனேனப்பா?
ஐயோ ஐயோ,
அப்பா
நீ நீ எல்லாம் என்ன பிள்ளை, பேச தெரியா சுத்தமா?
ஆஹா. யாரா நீ? யாராவே பேச தெரியாதா?
ஆ பேசவே.
அப்பா
ஏண்டா வெங்கல கடையில யானை வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா? பேச தெரியும்.
ஐயோ, இது பேசணுங்கிட்ட தான் சின்ன பிள்ளையில நாங்கள் வந்து வெறும் அம்மாச்சி சோறு வாங்கி கொடுத்தோம். மூணு மாதம் வாங்கி கொடுத்தா நல்லா பேசுமுன்னு.
அது என்னடா அம்மாஜி சோறு?
அம்மாச்சி சோறு வீட்டு வீட்டுக்கு வாங்கி கொடுத்தா இப்போ நல்லா பேசுங்களாம்.
அப்பா நான் ஏதாவது பேசுனேனப்பா?
அப்படி
என்னையா உனக்கு பேசவே தெரியல.
ஏய்
ஏ கையெல்லாம் ஒடிச்சு புரியும் ஒடிச்சு. என்ன நினைச்சிருக்க உன் மனசுல? காலையெல்லாம் கிழிச்சு புரியும் கிழிச்சு. என்ன நினைச்சிருக்க? வாயெல்லாம் பேத்து புரியும் பேத்து, பல்லுயெல்லாம் தட்டி புரியும் தட்டி.
நீ பே
என்ன நினைச்சிருக்க உன் மனசுல?
என்னை பேச விட மாட்டே.
மூஞ்சி மேல ஒட்டச்சு புரியும்.
நான் பேச
அப்பா அப்பா நான் ஏதாவது பேசுனேனப்பா?
ஓங்கி அரைஞ்சன முக
ஐயோ,
அப்படி அடி அப்படி அடி.
பிள்ளை முகரையும் பாரு. நாளைக்கெல்லாம் ஒருத்தன் கட்டி கொடுத்தா நீ என்ன பேச போற?
கே டேய்
எப்படி அந்த குடும்பத்தை நடத்த போற? ஒழுங்கா ஒரு ரெண்டு வார்த்தை சேர்ந்தாப்புல பேச தெரியுதா?
அட சண்டாளைங்களா.
நீ உனக்கு பேச்சு வரணும்னு நானும் உங்கள் அம்மாவும் போகாத கோயிலில் வேண்டாத தெய்வம் இல்லை.
யாருப்பா?
இன்னமும் பேசாம பேச தெரியாமல் இருக்க கொழு.
எப்பா
அப்பா
பெருமை.
நீ இவங்க அம்மாலும் பேச்சு வழின்னு போனீங்க.
வேண்டாத கோயிலில் பண்ணும்.
இவ பேசாத ஆளு. ஏண்டா ஊர்வாய் மொத்தமா
யோ, யாரை பார்த்து ஊர் வாயின்ற? உனக்கு மட்டும் தான் பேச தெரியும், தனியா நீனே பேசியிருக்க. என்ன பேசவே விட மாட்டேங்கிற? என்ன நினைச்சிருக்க?
வேண்டாம்.
என்ன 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 நினைச்சிருக்க?
ஏன் நிறுத்திக்க, ரொம்ப எல்லைய மீற.
ஏய், என்ன என்னைய மாரி இருக்கேன்?
நீ எல்லாம் பொம்பளை தானே முதல்ல.
ஏய், மறுபடியும் மறுபடியும் பொம்பளை பொம்பளையான்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
பொம்பளைனா எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கண்ணா?
அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
நான் அடக்க கொடுக்க மாட்டையா?
ஆம்பளை தான் ஆடி ஆர்ப்பாட்டம் பண்ணணும், பொம்பளை அடங்கி போகணும்.
என்ன ஆம்பளை? எதுக்கு நான் அடங்கி போனேன்?
ஆணுக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டம் அன்னைக்கே எழுதி வச்சிருக்கேன்.
என்னைக்கு
ஆம்பளை உடனே போட்டு போட்டு பேசி ஜெயிச்சிட முடியுமா?
என்னால முடியும்.
பாப்பா
ஏய் எடியா கையா தொடாம பேசியா?
ஏறு,
நீ என்ன பண்ணா நான் செய்வேன், நீ என்ன பேசுனா நானும் பேசுவேன்.
என்னை என்னை நீ கை வச்சுட்டோங்கிற ஆணவத்தில் பேசாத.
அப்படியெல்லாம் இல்லை, நான் யாரா இருந்தாலும் பதிலுக்கு பதில்.
நான் உன்னை மன்னிச்சு விட்டதுனால தப்பு.
நீ ஒன்றும் என்னை ஒன்றும் மன்னிக்க வேணாம் பாயா.
நான் மன்னிச்சுட்டேங்கிறேன்ல.
ஏன் நீ மன்னிக்க வேணாம்னு சொல்றேன், அப்புறம் திருப்பி திருப்பி மன்னிச்ச மன்னிக்க வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேனா?
ஏன் நானே மன்னிச்சுட்டேங்கிற. ரைட்டு போ. இது வேணா நீ செய்யலாம், ஆனா நான் செய்யறதை செய்ய முடியாது, மாட்டிக்கிருவ.
என்ன செய்ய முடியாது? நான் மாட்டிக்க மாட்டேன்,
ஆணுக்கு பெண் சமம்னு வாய்களைய பேசுறியே, செஞ்சிருவியா?
நான் பேசுவேன், செய்வேன்.
வா செய்வேன், வா செய்வோம், நீ வா பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம் வானே செய்வோம்.
என்ன எதை பார்க்க போற? ஏய் நீ வா பார்த்துக்குவோம்.
நீல எது என்ன செஞ்சா?
ஏய் என்ன என்னையா என்ன வேலை வாங்கிட்டு இருக்க?
ஏய் சரி செஞ்சா என்ன மோசமா போச்சு?
என்ன செஞ்சா மோசம் மச்சா?
நான் செய்யற செய்யறோம் நீல.
நீ என்ன செஞ்சா நான் செய்வேன்.
எனக்கு ஒரு முழம் இங்க என்னதுன்னு கேட்கக்கூடாது.
என்னது?
நீ ஏன்டா ஆச்சரியப்படுற? அவளே வருத்தப்படல, நீ எதுக்கு ஆச்சரியப்படுற? உனக்கு பதினாறு உனக்கு பதினாறு முழம்.
நீ வேற சும்மா இரு மாமா, எப்போ பார்த்தா காமெடி பண்ணி. என்ன எனக்கு பதினாறு மூலம்?
புரியல?
ஆஹா.
ஒரு முளை துணி இருந்தா போதும், கோமணம் கட்டி இந்த கோயிலை முப்பது ரவுண்ட் அடிப்பேன். உன்னால முடியுமா?
ஏ போயாங்கிட்டு, நீ எல்லாம் கோமணத்தோட தான் தெரிவ, நான்லாம் மொட்டை குண்டியோட ஒரு மாதத்துக்கு திரியிறையா, கோயிலை சுத்துறையா.
ஏ ஏண்டி திருவிழாவை முடிக்க விட மாட்டியா நீ?
ஏ போட்டின்னு வந்துருச்சுன்னா ஒரு மாதத்துக்கு திருவிழாயா.
மொட்டை குண்டியாவா?
ம் லைட்லாம் போட்டுக்கிட்டுறேன், மைக் செட்டுக்காரன் கூப்பிட்டு இந்த லைட்லாம் போட்டு நாங்கள் மொட்டை குண்டியோட திருவையா.
ஐயோ ஐயோ, வெள்ளை வெள்ளையர்னு பிராய்லர் கோழி மாதிரி திரிவியே நீ.
ஏ உன் கற்பனைக்கு ஒரு அளவு இல்லை, போயா.
போயிட்டு ஆள் திரும்ப முடியாதேடி.
ஏ அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? போட்டின்னு வந்துட்டுனா நான் சுத்துறேன்னா இல்லையா?
அப்ப நீ தைரியமா மொட்டை குண்டியா அலைவேன்னு சொல்ற, வாய் சொல்லும், ஆனா செயல்பாடு செய்ய முடியாது.
ஆ ஆ ஏன் முடியாது?
பொம்பளைக்கு உண்டான அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு உன்னை தடுக்கும்.
ஆ ஆ என்ன?
உன்னை தெரிஞ்சுக்க, ஆயிரம் குட்டிச்சவரை தாண்டினாலும் ஆம்பளை ஆம்பளை தான்.
ஆ ஆ
பொம்பளை அப்படி இல்லை. கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ளடான்னா.
ஆ என்னங்க?
கோடினா என்ன? புது துணி.
புது துணி, புது துணி
புது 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 துணி புது துணி எது வரைக்கும் தெரியுமா?
இது
எது வரைக்குங்க?
ஒரு செலவை பண்ணி எடுக்க வரைக்கும் தான்.
ஆ பழைய துணி எதுங்க?
அப்புறம் அது பழைய துணி. நீ குமரிங்கிறது எது வரைக்கும்? ஒத்த புள்ள பக்கம் வரைக்கும்.
ஆ
அப்புறம் உன்னை கழட்ட முடியாது, மூலையில தள்ளிடுவாங்க.
ஏன் நீங்கள் உங்களுக்கு வயசாகாத?
எண்பது வயசுல நரச்சமேசியை முறுக்கி விட்டு மணவரையில் மாப்பிள்ளைய உட்கார சக்தி ஆம்பளைக்கு உண்டு.
படம் மாதிரி உட்காந்து என்ன புண்ணியம்?
ஏ செயல்படுதா இல்லைன்னு அங்கே போய் பார்க்கணும், சும்மா செய்ய முடியாது.
செயல்பட. ஆமாம், அது எண்பது வயசுல போய் செயல்படும்.
யாருக்கணும் ஏய், அமெரிக்காவில் எண்பத்தி ரெண்டு வயசு ஆம்பளைக்கு கல்யாணம் பண்ணி புள்ள பிறந்திருக்கு.
போய் அங்கிட்டு. ஆ யாருக்கோ
யாருக்கோ நமக்கு தெரியுமா? அந்த பிரச்சனைக்குள்ள நம்ம போகக்கூடாது. நீ என்கிட்ட ஜெயிக்கணும் இல்ல, ஜெயிச்சு முடியா?
ஆ ஜெயிச்சிருவேன்.
முடியாது பாப்பா.
முடியும்.
பாரு, வேலி மேலே சேலை விழுந்தாலும் சேலை மேலே வேலி விழுந்தாலும் கிளியறது சேலை தான்.
ஆ ஆ ஓகே. ஆ ஆ ஆ ஆ சரி, அதுக்காண்டி நீ தள்ளியே நில்லு.
நான் வேலி மாதிரி என் மேலே நீ விழுந்தாலும் உன் மேலே நான் விழுந்தாலும் கிளியறது நீ தான்.
நீ இனிமேல் கிட்டவே வரக்கூடாது.
நான் தள்ளிட்டு நிற்பேன், நின்றுட்டும் தள்ளுவேன்.
நீ அந்த பக்கத்தே நிற்கிற, இனிமேல் கிட்ட வரக்கூடாது.
அப்போ பயப்படுறியா?
நான் பயப்படல, நீ அங்கிட்டே நின்றுக்கன்றேன்.
பயப்படுறியா? பயப்படாம இருந்தனா வா, என் மேலே நீ விழு, இல்லை உன் மேலே நான் விழுகிறேன், வா சமம் இல்லை செஞ்சு பாரு.
நான் விழுக மாட்டேன். ஏய், எதுக்கே என்னைய செஞ்சு பார்க்க சொல்ற?
உனக்கு முடியாது. உன்னை தெரிஞ்சுக்க, ஆம்பளைகள்லாம் தயிர் மாதிரி, பொம்பளைகள்லாம் பால் மாதிரி.
என்ன? ஆ ஆ
எங்க பத்தண்டா தயிரில் நீங்கள் ஐம்பதண்டா பாலை ஊற்றினாலும் தயிர் தயிராத்தான் இருக்கும்.
ம்
ஆனால் உங்கள் பத்தண்டா பாலில் நம்ம ஒரு பிட்டு தயிர் விழுந்துச்சுன்னா உங்கள் பால் பிருத்து போகும்.
ம் சரிங்க. பால் இது தயிர் எதுலேருந்து வருது?
ஆ?
தயிர் எதுலேருந்து வருது?
தயிர் வந்து பால்ல இருந்து வருது.
பால்லேருந்து தானே வருது.
ம், பசுமாட்டிலேருந்து வருது.
பால் எதுலேருந்து வருது? ஐயோ, என்னையா நான் கேட்டுக்கிறேன், நீ என்னையா சொல்லிக்கிற?
பால் பசுமாட்டிலேருந்து தான் வரேன்.
ஆ, பசுமாட்டுலேருந்து தானே வருது.
ஆ,
அப்போ பைய த பால்லேருந்து பிரிஞ்சது தானே தயிர்.
ஏ பைத்தியம், பால் எதுலேருந்து வருதுன்னு?
ஏ பசுமாட்டுலேருந்து.
பசுமாடு ஆம்பளையா பொம்பளையா?
பொம்பளை
இப்போ பால் உங்ககிட்ட இருந்து வருதா என்கிட்ட வருதா?
என்கிட்டேருந்து தான் வருது.
பசுமாட்டுக்கு எத்தனை காம்பு உனக்கு தெரியுமான்னு?
நாலு கம்பு. ஏய், எனக்கு தெரிஞ்ச நான் தானே சொல்லியிருக்கேன்.
இதை பற்றி நல்லா தெரியுமா, கறந்துருக்கியான்னு
தெரியுமான்னு கேட்குறேன்.
ஏன் உனக்கு தெரியுதா தெரியலையா?
கேட்குறாரு.
தெரியுதுல்ல?
இந்தம்மா.
ம்
பசுமாடு எப்போ பால் கறக்கும்?
ஆ
கண்டு போட்டால் பால் கறக்கும்.
அப்படி வாடி என் ராசாத்தி. ஆ, எப்படி போட்டா கண்டு எப்போ போடும்?
ம் கண்டு போட்டால் பால் கறக்கும்.
என்ன
சென ஊசி போட்டால் தாங்க கண்டு போட முடியும்.
செனை பிடிச்சா போடும்.
ஆ
செனை ஊசியில் செனை பிடிக்கணும்.
ஆ என்ன பண்ணணும்?
செனை பிடிக்கணும்னா என்ன செய்யணும்?
மாட்டை ஏறணும்.
காளை மாடு தொத்துக்கால் போட்டு ஏறணும். அங்கேயும் அங்கே ஆம்பளை வேலை பார்த்தா தான் நீங்கள் பால் கறப்பீங்களே தவிர இல்லைங்க.
ஏ செல்லா, இங்கே வா. எத்தனை மாடு இப்படி கால் போட்டு ஏறுது?
இந்த மாடு ஏறு,
ஆமாம், போ நொண்டி மாடு.
சில மாடு கண்ணுக்குட்டியா போடலை, அதுக்கு என்ன பண்றது?
அது காலை சரியில்லாத காளையாக இருக்கும்.
ஐ, காலையே சரியில்லாமல் போச்சு.
காய் அடித்த காளையாக இருந்தால் அதுக்கு என்ன செய்ய முடியும்? இந்த காலை அப்படி இல்லை, கோயில் காளை குனிஞ்சு பேக்கு எடுக்க முடியாது என் முன்னாடி, தெரிஞ்சுக்க.
ஏற்கனவே அடிச்சிட்டாங்க. ஏன் இவர் குப்புற விழுந்துருவாரா?
லவக்குன்னு தொத்துக்கால் போட்டு ஏறிடும்.
இல்லை, முன்னாடி முன்னாடி உள்ளவ குப்புற வந்துருவாங்க.
எதுலேயுமே ஆம்பளை தயவு இல்லாமல் பொம்பளை நடக்க முடியாது, தெரிஞ்சுக்க.
அப்படியெல்லாம் முடியாதுங்க.
சரி, இவ்வளோ வேணாம், இவ்வளோ வாய் பேசுறீல்ல, நீ இந்த நாட்டு பிள்ளையா வெளிநாட்டு பிள்ளையா?
ஆ ஆ நான் இந்த நாட்டு பிள்ளை தான்.
அப்ப அப்படி இல்லை, நீ கொஞ்சம் சிவப்பா இருக்கியா?
மூஞ்ச பார்த்தா உனக்கு என்ன அப்படி அடி வாங்கியிருக்கோம் ஒரு மாதிரியா இருக்கா? ஆ ஆ ஆமாம்.
ஒன்றும் வெளிநாட்டுக்கார பிள்ளையா நினச்சிட்டேன். தமிழ்நாட்டுக்கார பிள்ளை தானே? பண்பாடு தெரியுமா?
ஆ தெரியும்.
கேட்டால் பதில் சொல்லுவியா?
நீங்கள் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்னா இல்லையான்னு.
வயசுக்கு வந்துட்டியா?
யோ, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்டே என்ன ஒரு நாகரிகமாக பேச தெரியாதா?
என்ன ஏ வந்தா வந்தேன்னு சொல்லு.
நீலாம் மனுஷனா? நீனு ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட பற்றி என்ன வார்த்தை கேட்குறது?
சரி, இப்படி டீசெண்டாக கேட்குறேன்.
ஆ சே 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 ஆ கேளியா பண்ணிட்டேன்.
ஏஜ் ஏஜ் அட்டன் பண்ணிட்டியா? ஏய், டீசெண்டாக கேட்குறேன், ஏஜ் அட்டன் பண்ணிட்டியா? அந்த மயிரை தாண்டி தமிழில் கேட்டேன். தமிழில் கேட்டால் உங்களுக்கு அசிங்கமாக இருக்கும், இங்கிலீஷில் கேட்டால் டீசெண்டாக இருக்கும்.
ஓ, வயசுக்கு வந்துட்டேன்.
வயசுக்கு வந்தியா?
வந்துட்டேன்.
குச்சி கட்டினாங்களா?
ஆ கட்டினாங்க.
குச்சி கட்டினாங்களா? உள்ளே விட்டாங்களா?
எதை?
குச்சிய முகர கடை பாரு. குடிசைக்குள்ள உள்ள விட்டாங்களா?
ஆ விட்டாங்க விட்டாங்க.
உள்ள விட்டுருந்தாங்கன்னா உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஏன் சார்
ஜாமான் போட்டாங்களா?
ஜாமாவை போட்டாங்களாவா? ஏய்
குடிசைக்கு வாசல்ல மூணு ஜாமான் போடுவேன்.
மூணு ஜாமா ஆ போட்டாங்க.
ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கற்கருவா.
ம்
இது மூணு எதுக்கு போடுறேன்?
பேய் பிசாசுலாம் வரக்கூடாது.
போடு. எவ்வளோ வயசுக்கு வந்த பிள்ளையா பார்த்து பேய் பிடிக்குதான் கப்பு கப்புன்னு அப்படியே.
ஏன்
என்ன உங்க ஆட்டம்? அது போட்டது பேய் விசாசுக்கு அல்ல,
வேற
வேற
அதுல பெரிய தமிழன் தத்துவத்தையே உண்டே உள்ள வச்சிருக்கான்.
ஏங்க
என்னங்க சொல்றீங்க? இவ்வளோ நாள் எனக்கு தெரியலைங்க.
தெரிஞ்சுக்க, இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு அது கல்வெட்டுல செதுக்கி
ஆ ஆ ஆ
ஆ
தஞ்சாவூர் கோயிலில் கொண்டு வச்சுட்டு அடியில் உட்காந்துக்க.
மண் இல்லாத இடமா உட்காந்துக்க,
இப்போ துண்டோட உட்காந்துக்கவா?
வரும் வரும் தலைமுறைகள் உன்னை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
ஆ
மண் இல்லாத இடமா உட்காந்துக்க.
நீ குடிசைக்கிட்டு வெளியில வர்ற பத்தியா, அப்படி வரும்போது அந்த உலக்கை அப்படி தாண்டித்தான் வரணும்.
ஆ இப்படி தாண்டி யா
அப்படி நின்றுக்கணும். இப்போ தாண்டினோடனே ரெண்டு காலுக்கு நடுவே உலக்க கிடக்கும். கிடக்கிற மாதிரி நினச்சிக்க.
அது நினச்சிக்கிட்டே இருக்க முடியாது அஞ்சு வருஷமா நினச்சிக்கம்மா இருக்கிற மாதிரி.
இப்போ கிடக்குது. இங்கே வாரமா, இப்போ இந்த மேடையில் கொண்டு வந்து காட்ட முடியுமா?
ஆமாம்.
இப்போ உலக்க கீழே கிடக்கு. நீ அப்போ குனிஞ்சு பார்க்கணும்.
ஆ
அப்போ நீ மனசுக்குள்ளே நினைக்கணும், ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம்.
என்னன்னு ரெடியாகி என்ன புண்ணியம்?
அட கேளுமா, உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு. மாவடிக்கணும், கம்படிக்கணும், நெல்லு குத்தணும், அப்படி கை மாற்றி கை மாற்றி குத்துற பழக்கம் நமக்கு வந்துடும் அப்படின்னு காட்டத்தான் அந்த உலக்கை.
ஆ வா உலக்க அது யா என்ன பாயிண்ட்?
விளக்கமாறு போடுறானையா, அதுதான் முக்கியமான பாயிண்ட். இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை தேடினீன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும்.
ஏங்க அதுக்கிட்ட போய் என்னங்க பேச்சு? பக்கத்துல எதுக்கு கற்கருவா போட்டிருக்காங்க தெரியுமா?
சொல்லு பாப்பா.
ஆ உலக்க மட்டும் கொஞ்சம் கூட வேலை பார்க்காத அளவுக்கு இருந்துச்சு. பூடி கிடி கலண்டு போய் ஒரே போடுதான் கற்கருவாவோட.
ஏய், இது எந்த தத்துவத்திலையும் போடலையே.
இந்த உரலை தவிர வேற எந்த உரம்
இல்லைங்க இருக்குங்க, உங்களுக்கு தெரியல.
எப்பா? அதை அதை எழுதியிருக்கும்போது இது எல்லாமே இருப்பாங்களா?
ஆ
உலக்கைனா கொஞ்சம் தேய்மானம் ஆகத்தான் செய்யும்.
அதான் தேய்மானம் ஆயிடுச்சே.
அப்படி அல்ல, இது உரல் மல்லாக்கா கிடக்கிறது பேசாம அதுக்குன்னு வலிக்குதா?
ஆ ஆ
ஏறி அடிச்சு வேலை பார்க்குற உலக்கைக்கு தான் அந்த வேதனை தெரியும். சும்மா பேசுற பேச்சு
ஆமா, உங்க ஏறி அடிச்சு வேலை வைக்கிறாங்க.
என்ன?
ஓ ஓரங்கடியா பாரு, பையாங்கிட்டு
பூணு கலர்ற அளவுக்கு. ஆ
ஏய், பார்க்க உலக்கை கேவலமா பேசாத.
ஏ பையாங்கிட்டு. ஆ
பூணு கழுடுச்சுனாலும் நமக்காக வேலை பார்த்த உலக்கன்னு அதுக்கு சந்தன குங்குமம் தடவி பொட்டு வச்சு முத்தம் கொடுத்து பரல்னு வச்சிடணும்.
சூடத்தை வாங்கி இனிமே அதுல கொளுத்தணும்.
பத்திக்கிட்டு எரிஞ்சிடும் உலக்க.
ஆ அது பத்திக்கிட்டு எரிஞ்சிட்டு.
அப்படி செய்யக்கூடாது. சின்ன பிள்ளையா இருக்க
ஏய் அடியா கையா, நானும் அப்பையிலேருந்து பார்த்துக்கிட்டே தொட்டு தொட்டு பேசிக்கிறேன்.
என்ன ரொம்ப பிகு பண்ற, தொடப்படாதோ.
ஹலோ,
தொடப்படாது.
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம தான் இருந்தா.
ஏய் எங்க அப்பத்தா போட்டு அமுக்குன நீ தானையா?
My God, அன்னைக்கு வந்து உங்க அப்பத்தாவா?
ஆமா,
சேம் உன்னைய மாதிரியே இருந்துச்சே.
உன்னை கொல்ல பண்ணிடுவேன் பார்த்துக்க.
வளர்த்தையும் உன் வளர்த்தையும் தான் இருக்கு கிழது.
ஏங்க அங்கே வளர்ந்துருந்தா தான் இங்கே வளர்ந்துருக்குமே.
அது மூதேவி, நீ போடுற சால் எடுத்து பொத்தி படுத்து கிடந்துச்சு வண்டிக்குள்ள, நீ தானாக்க நினைச்சு விளையான்ட்டு
அது ஊரு உள்ள மானத்தை வாங்குது.
சொல்லுதா.
அது ஏன் ஏன்
ஆமா, சீட்டு கீழே இந்த ஆள் தான் படுத்து கிடந்திருக்காப்புல.
எது
ஆமாங்க, வண்டி சீட்டு கீழே இந்த ஆள் தான் படுத்து கிடந்திருக்காப்புல.
அப்ப சீட்டுக்கு மேலேயும் உங்க ஒப்பத்தான் கிடந்துச்சு.
ஆமா, நீ சீட்டு கீழே போய் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
அது என்ன ஒரு அறுபது வயசுலேயே அது ஏமாறணும்னு இருக்கு.
அதுதான் டிரைவர் சேஸில் ஓட்ட விழுந்து போச்சுன்னு வேதனைப்பட்டாப்லையோ. சரி, ரைட் ரைட் ஓகே, நமக்குள்ள பிரச்சனை வேணா சமானம் போவோம்.
அந்த கிழவி வே மேற்கொண்டு மானத்தை வாங்குது.
சரி, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மாம்பழம் வியாபாரம் பார்க்குறேன், கழட்டி பிராத.
மாம்பழமா? Come on tell me.
செக்க செவந்த பள்ளம் இனிக்கும் பழம்
எல்லாரும் வாங்க பழம், இது வளர்க்கணும் வளர்த்த பழம்.
எத்தனையோ பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா எடுத்து பார்த்தா
இமஜ பத்தியா கைக்கு அடக்கமா
கைய குடிச்சு பார்த்தா வாட்டம்மா.
இருக்குது.
மாம்பழம் வாங்கிக்கிறீங்களா?
ஏய் ரவுண்டு கொண்ட மாம்பழமா?
என்ன? ஆ, மல்கோவா.
என்ன பழம் அது? நான் பல சாதி மாம்பழம். அட என்ன மாம்பழம்னு கேட்டியா?
அவருக்கு கா
யோ என்ன ஜாதின்னு கேட்கறக்கிட்ட என்ன வளம்ட்டார்.
நான்
ரவுடிக்கு காது கேட்காத ரவுடியா இருக்காப்புலங்க.
பல சாதி மாம்பழம் சாப்பிட்டேன் நான்.
எப்படி?
மாம்பழத்தில் மல்கோவா, புதாத்தாத், காசாலட்டு, அப்புறம் வந்து பங்கனம்பள்ளி, கல்லாமணி, பாலாமணி, நீலா, செந்தூரம், இப்படி ஏகப்பட்டது இருக்குன்னு சொல்ல வர்றேன்.
ம் ஆ ஆ
இது வந்து மல்கோவாவா? நல்ல கலர், பார்க்கும்போதே கலர் அப்படியே முழுங்கணும்னு ஆசையாக இருக்கு.
ஏங்க உள்ள வச்சிருக்கிறது எப்படிங்க வெளியில தெரியுது?
நீங்கள் உள்ளே வைக்கிறீங்க, அதை வெளியே தவிட்டு வர்றதை பாருங்களேன்.
ஏமாமா உங்களுக்கு தெரியுதா?
அவன் குருட்டு போய் அவனுக்கு எங்கே தெரிய போகுது? அவனுக்கு
இங்க வந்து உட்கார சொல்றாருங்க.
இதுக்கு வேறு நாங்கள் ஏறணுமாடா? அந்த மாம்பழம் கூட அவனுக்கு சுதி சேர்க்கிற கல் மாதிரியே தெரியும். அதை எடுத்து மட்டும் மட்டும் தேய்ச்சாலும் தேய்ப்பேன் அவன். நான் சொல்கிறத கேளு.
என்னங்க?
இந்த மாம்பழத்தை என்ன விலையை விற்கிறீங்க?
ஆ ஒரு மாம்பழம் ரெண்டாயிரம் ரூபான்னு விற்கிறேன். ஒரு உலை வாங்கிக்க மாட்டேங்கிறாங்க.
நல்ல விலை தான். பூராமே திங்க தெரியாத பயிட்டா கொடுத்தா எப்படி திம்பாங்க?
ஏங்க திங்க தெரியாது?
உங்ககிட்ட காசு இருக்கா?
பழத்தை வாங்குறான், கத்தி எடுக்கிறான், நாளா கீத்து போட்டு நாலு பேரும் சாப்பிட்டு போகிறோம்.
நோக்கா
இந்த
அப்புறம்
எங்களை போய் திங்க தெரியாதான்.
ஒப்பனை கேட்டியா? கத்தி எடுத்த அர்த்தம் அந்த பழம் விளங்குமா?
அப்புறம் என்ன முழுங்க முடியும் மாம்பழத்தை?
இந்த பழத்தில் கத்தி வைக்க மனசு வருமாடா உங்களுக்கு? சண்டாளங்க எப்படி சாப்பிடணும் சொல்லித்தரேன்.
அப்புறம் வேற எப்படி தான் சாப்பிட்றது?
ஆ
முதல்ல மாம்பழத்தை கையில் எடுக்கணும்.
சும்மா இருங்க.
சும்மா தானே இருக்கேன், அப்புறம் சும்மா இருக்கணும்.
அந்த ஐயா ஒரு மாதிரியா பார்க்குறாரா இல்லையா?
இன்னைக்காவது அந்த ஐயா நான் செய்யறது அவர் செய்யறதா நினச்சி பார்க்கட்டும்.
இன்னைக்கு நாச்சும் பாவம் என் மாமனாருக்கு ஒரு வாய்ப்பு கொடுமா இன்னைக்கு நாச்சும்.
வார சிரிப்பை பத்தியா? அது ஐயோ ஐயோ, அவர் நினச்சி பார்க்குறாரு எப்படி சாப்பிடுவோம் நம்ம ஒன்று.
உள்ள போறேன் எடுத்து
முதல்ல கையில் எடுத்து அவன் நைட்டை அவர் நசுக்கு நசுக்கணும், காயா பழமா.
ஆ ஆ
அப்புறம் ஒரு பம்ப் பண்ணணும், அப்படியே அப்படி பம்ப் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இதைத்தான் அஞ்சு வருஷமாக பிடிக்கிட்டு இருக்கு.
ஆ
அப்புறம் அப்படியே உள்ளங்கை வச்சு அப்படியே அதக்கணும்.
சரி என்னமோ போய் தொலை.
என்னடா சத்தம்?
தவளை சத்து
பேக்ரவுண்டு ஓ இந்த தேய்க்கிறதுக்கா?
துணி துவைக்கிறாரு.
தேய்க்கிறது
எங்க எங்க அப்படியே கத்த கத்த. தம்பி தேங்காய் சுரண்டுற மாதிரி இருக்குது மியூசிக்கு. நீ இது வேற மியூசிக் கொடு. இங்கே நல்லா அதக்கிட்டு என்னப்பா கிளியில் பாடிட்டு இருக்க.
ஆ
வேற.
இந்த நுனியை மட்டும் லைட்டாக அப்படி கடிச்சிட்டு இப்படி அமுக்கிக்கிட்டே உறிஞ்சணும்.
ஆ
இந்த என்னது
என்னங்க?
ஏதோ சவுண்டு கிடைச்சல உனக்கு?
ஆமாங்க.
இங்கே பாருங்க, இப்போ அப்படி அமுக்கி இருங்க, ஒரே பக்கம் அமுக்க கூட, அந்த பக்கம் திரும்புங்க. என்ன துறை நீதானா?
பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுங்க.
இது உறிஞ்சிருக்காடா?
ஆமா, எங்க கொடுங்க.
இங்கே பாரு, உறிஞ்சுறதுக்கு மீசி குடுறான்னா நீ நல்லா வாயில வந்துடும். முகர கட்டையை பாரு. அம்மா உங்க தான் உனக்கு பேக்கிறவன்டா. நல்ல குடும்பம்மா. மாம்பழம் விற்க வந்த உங்க அம்மா.
அனாவசியமா எங்க அம்மா பத்தி பேசாதீங்க.
யா
ஜோதியப்பா போயிருக்காப்புல அருவா எடுக்க வந்துருவாரு.
சரி வா. மாம்பழம் விற்க வந்த அம்மா ஓம்பழத்தை வாங்காதியா சும்மா.
தர முடியாது.
ஐயோ, பங்குனி மாசமே அக்கினி சட்டி எடுத்து முடிச்சிட்டேன். இப்போ மறுபடியும் இந்த கோயிலுக்கு எனக்கு அளவு ஊற்றி கூட்டு போறீங்களா? ஆத்தாள் இறங்களா அப்பத்தாளுங்களா டான்ஸ் மூமெண்ட்ஸு.
ஓ வாய முடியா.
தலையெல்லாம் வந்து போச்சு. இப்படி எவ்வாத எவ்வாதேன்னு சொல்லியிருக்கேன். நேத்தெல்லாம் ஒரு மணிக்கு இந்த ஸ்டெப்பு சொல்லி கொடுக்கறதுக்குள்ள நான் பட்ட வாடு
ஐயா அவர் சொல்ற மாதிரி ஆடுறா மகளே.
அப்பா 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 கோவப்படாதீங்கப்பா, நான் அதே மாதிரி செய்யறேன்ப்பா.
கரெக்டா இல்லை?
யோ நீ கரெக்டா நில்லியா?
இப்படி எவ்வாத என்னைக்காவது ஒரு நாள் ராக்கெட் இடம் மாதிரி புருட்டுன்னு இப்படி இறங்க போகுது.
ஐயோ அப்பா.
ராணி என்ன உங்க அம்மா மாதிரியே பண்றா நீனு?
ஆ சரிங்கப்பா சரிங்கப்பா, சாரிப்பா சாரி, சரிங்கப்பா.
சொந்தம்மாள் இப்படித்தானா?
யோ உனக்கு குத்தத்தில்ல, என்ன குறை சொல்லியிருக்க? ஏ உனக்கு தான் குத்தத்தில்ல, உனக்கு தான் குத்தத்தில்ல.
எனக்கா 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 குத்த தெரியல.
பெரிய சிவாஜி கணேசன் வா.
ஹலோ, என்ன செய்றீங்க?
இங்கதான் நிக்கிறேன். என்ன எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? போதும் பிச்சு கிச்சு காட்டினது.
ஏங்க என்னமோ தெரியல, உங்களை பார்த்தது வந்து எனக்கு என்னமோ மாதிரி ஒரு மாதிரியா பண்ணுது.
என்னங்க? ஆ ஆ நான் வேணா போய் டாக்டரை கூட்டிகிட்டு வரட்டுமா?
ஏய், எனக்கு என்ன முடியாமையா இருக்கேன்?
வேற என்ன பண்ணுது? வயிற்று கலக்குதா?
ம், அது இல்லடி, மனசுக்குள்ள என்னமோ பண்ணுது, உள்ள போட்டு அப்படியே பிசையுது ஒரு மாதிரியா.
தண்ணி பிடிச்சி வைக்கவா பாட்டில்? மனசுக்குள்ளையா? நெஞ்சு கிஞ்சி வலிக்குதா?
அது ஏன்டி என்ன ஹார்ட் அட்டாக் பேஷண்டா நான்? இப்படிலாம் சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா ஏதோ வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாங்க, சிகரெட்டை கொஞ்சமாவது குறைங்க.
ஐயோ அது இல்லை, நான்
என்ன பண்ணீங்க நீங்கள்? வயசுக்கு வந்துட்டீங்களா?
ஐயோ எனக்கு எப்படி எனக்கு வயசுக்கு வந்தால் அது மூள முடியாது.
ஆ ஆ வயிற்றால வயிற்றால வருதா? வாந்தி கிந்தி?
அது இல்லை, நான்
ஆ வேற தலையிலே சுத்துற மாதிரி இருக்கா?
யோ அது இல்லையா, நான் மசகா.
மாசமா இருக்கீங்களா?
ஐயோ புரியல.
ஆ
நான் உன்னைய ஓப்பனாக உன்னை உன்னை கேட்கலாம்னு இருக்கேன்.
ஏ என்னது? என்ன கேட்க போறீங்க?
சரி, நான் ஓப்பனாக கேட்கறது பிடிக்கலன்னா
அஞ்சு வருஷமாக இதைத்தான் சொல்லிக்கிட்டே இருக்கிய.
ஆ
நீங்கள் வேணால் என்னை ஓப்பனாக ஒரு வார்த்தை கேளுங்க.
யோ என்னையா சொல்ற?
அட இந்தம்மா, அஞ்சு வருஷமாக அவருக்கு தான் வாய்ப்பு இல்லை.
என்ன நீங்கள்?
நீ இன்னைக்கு நாச்சும் ஒரு மனசு வை, சும்மா இப்படியே நீங்கள் தான் கேட்குறிய தெரியுது, மனசை விட்டு தான் கேட்குறிய.
அடே நான் என்ன கேட்கணும் புரியவே இல்லையா? நான் ஓப்பனாக ஆ உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சான்னு.
அதை
யோ இதைத்தான் இந்த வே இப்படி கேட்டுக்கிறியா?
இந்த யோ இந்த மண்டே பொழந்து விடுவேன்.
யாரை பத்தி என்ன வார்த்தை கேட்குற?
சாரி சாரி டன் ஸ்லிப் ஆயிடுச்சு, மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்க வந்தேன்.
என்ன பார்த்தா டேமேஜ் ஆன மாதிரியா இருக்கு. யோ போய்
மைக்கில் போய் முடிக்கிற மோதி கல்யாணம் ஆயிடுச்சா?
என்ன ஆளுங்க எனக்கு என்ன ஆகல.
எனக்கு என்ன ஆகலை. அந்த ஆண்டவனுடைய அனுக்கிரகம். திரௌபதி அம்மா உன் சன்னிதானத்தில் தான் இது நடக்கணும், விதி இருந்தால் விட்டா
அவர் ஏதோ கோயிலில் சொல்லியிருக்காரு, வாங்கப்பா நம்ம போவோம்.
இந்த கோயிலில் நீ கோயிலில் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் உன்னை கொண்டு அள்ளி வச்சுக்கிட்டா இருக்கேன்.
ஆ ஆ
நான் உன்னை செய்யலாம்னு நினைக்கிறேன்.
என்ன செய்ய போறீங்க அப்படி?
நீ என் மாமியா மனசு இந்தாங்க, மனசு வச்சா நடக்கும்.
செய்வனையா செய்ய போகிறேன், கல்யாணம் செஞ்சுக்கலாம்னு இருக்கேன். ஆ ஆ ஆமாம், நீங்கள்
காலையில்
வச்சாதானே. ம் ம்
இல்லைங்க, நான் உங்களை விரும்புகிறேன்,
இவ்வளோ தூரம் செலவு பண்ணி
ஆ
நீங்கள் என்னை விரும்புகிறீங்களா?
நீங்கள் என்னை லவ் பண்ணுறீங்க. ஆ அவ்வளோதானே?
ஆமாம், ஆ அதான்.
ஆ நான் உங்களை லவ் பண்ணுறேனான்னு நீங்கள் கேட்குறீங்க.
ஆ என்ன இப்படி வெட்டு வெட்ட வெளிப்பா பேசுறீங்க நீங்கள்?
ஆமாம், இது ஒரு பெரிய விஷயமா?
ஏங்க ஓப்ப எதா இருந்தாலும் ஓப்பனாக
இல்லை,
ஆ இது ஒரு பெரிய விஷயமா?
பேசிடணுங்க.
நான் ஆம்பளை பையன் இவ்வளவு சங்கடப்பட்டு பேசுகிறேன்.
ஏ போய் நீ ஆம்பளை பிள்ளையாரு பொம்பளை பிள்ளையாரு உன்னை காதலை பண்ணியா? எனக்கு வேலை இருக்கும், உன்னை மாதிரி என்ன வெட்டியாவா இருக்க போறேன். பண்ணு பண்ணு பண்ணு. ஆ ஆ காதலை பண்ணுங்க.
ஏங்க
யோ பண்ணியா?
ஏரியா ஏய், இப்படி பண்ணால் காதல் வராது, கடுப்பு தான் வரேன். ஒரு ஃபீலிங் வேண்டாமா? ஆ சீக்கிரம் பண்ண நான் போனோம்னா என்னது?
ஏங்க அது
நாளைக்கு இதே மாதிரி ஃபஸ்ட் நைட்டில் சீக்கிரம் பண்ண நான் போகணும்னா நான் அப்புறம் டென்ஷன் ஆயிடுவேன்.
ஃபர்ஸ்ட் நைட்டு நடந்தா தானேங்க, நடக்காம போகலாம்.
அது நடக்கலாம், ம் மேபி நடக்கும்.
இல்லை இல்லை, நான் சொன்னதுக்காக ரொம்ப இறக்கப்பட்டு பேசுது. நீங்கள் என்னமோ ரொம்ப இதில் வேறு ஃபீலிங் வேணுமா?
சரி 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 விடுங்கப்பா.
யாருக்கோ
அட விடுங்க, ஃபீலிங்லாம் வேண்டாம். I love you.
காதலை பண்ணுங்க, எனக்கு வேலை இருக்குன்னு சொல்றேன்னா உங்களை மாதிரி என்ன வெட்டியாவா இருக்கே?
அப்படி நீங்கள் என்ன பிடுங்க போறீங்க? நீங்கள் வேலை இருக்கு பிடுங்குதுன்னு. உங்களை நான் எப்படி பண்ணுறேன்னு தெரியுமா?
என்னை எப்படி நீங்க காதல் பண்ண போறீங்க சொல்லுங்கள்.
சொல்லட்டுமா? சொல்லுவாங்க.